வணக்கம். இந்த வீடியோவில் 2013ம் ஆண்டின் கேட்கப்பட்ட ஒரு சொத்து விற்பனை தொடர்பான வினா. 13ஆம் ஆண்டின் பகுதி ஆவண்ணாவில் ஆவண்ணா முதலாங்களின் ஆவண்ணா பிரிவாக இருக்குது. யூனிவர்சல் இன்வெஸ்ட் லிமிடெட் பின்வரும் தகவல்கள் கொடுத்துள்ளது. 2010 அக்டோபர் 31ஆம் தேதி ஒரு இயந்திரம் ஒன்று 80,000க்கு வாங்கப்பட்டதுடன் அவ்வியந்திரம் 31 மார்ச் 12இல் ரொக்கப்பணம் 70,000க்கு விற்கப்பட்டிருக்குது. இதுதான் நடவடிக்கை. 80,000க்கு முதல் வாங்கின இயந்திரம் இப்போ 31 மார்ச் 2012, ஏனென்றால் அது கேள்வி கேள்வி 31 மார்ச் 2012 தான் கேட்டிருக்கணும். அப்போ ஆண்டு முடிவில் அந்த இயந்திரம் விற்கப்படுது 70,000க்கு. அப்போ அந்த இயந்திரம் விற்பனைக்கு மேலதிக தகவலாக நேர்கோட்டு முறையில் 10 வீதம் தேய்வு செய்கிற மண்ட கொள்கையை பின்பற்றுது என்றும், கொள்ளை செய்த நாள்லேருந்து விற்கிற செய்கிற நாள் வரைக்கும் தேய்வு செய்கிற மண்ட வழக்கமாயும், பிறகு நிலையான சொத்துக்களும் விற்பனை கணக்கில் நிலையான சொத்துக்களும் விற்பனைகள் விற்பனை கணக்கில் பதியப்படுகின்றது என்ற ஒரு விடயத்தையும், ஒவ்வொரு ஆண்டு மார்ச் 31இல் முடியுதுன்றதையும் சொல்லியிருக்கு. கீழே அங்கால தந்த தகவலில் கேட்ட கேள்வி, இயந்திர விற்பனையை பதிவு செய்ய நாட்குறிப்பேட்டு பதிவுகளை தயார் செய்து விற்பனை மூலம் பெற்ற லாபம் அல்ல நட்டத்தை 2012 மார்ச் 31ஆம் தேதியில் தயாரிக்கப்படும் இறுதிக் கணக்குகளில் காட்டவும். விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ பதிவு கேட்டிருக்கு முதலாவது வினா. அது என்ன? இந்த இயந்திர விற்பனை தொடர்பான நாட்குறி பதிவு. பிறகு அதில் வந்த லாபத்தை கேட்டிருக்கு. அப்போ நாங்கள் நாட்குறி பதிவு எழுதணுமெண்டா பொது நாளேடு ஜேர்னல் அது தயாரித்து தான் அதுக்கான நாட்குறி பதிவு எழுத வேண்டி வரும். பொது நாளேட்டின் ஃபார்மேட் 4 பதிவு இதுக்கு வரப்போகுது. ஃபர்ஸ்ட் தியதி, முன்னுக்கு தியதி, அடுத்தது அந்த மூலாவணம், நாட்குறிப்பு கைச்சாத்திலக்கம், நாட்குறிப்பு கைச்சாத்திலக்கம், விவரம், பேரெட்டு பக்கம் வரவு செலவுன்றது என்ன ஃபார்மேட். திகதி, கைச்சாத்திலக்கம், விவரம், பேரெட்டு பக்கம் வரவு செலவு. இதுதான் பொது நாளேட்டின் ஜேர்னலின் ஃபார்மேட். அப்போ இந்த சொத்து விற்பனை தொடர்பாக பதிவு எழுதிக்க முதலாவது பதிவு அந்த சொத்தின் கிரியத்தை அகற்றணும். சொத்து ஒன்று விற்கப்படுது என்றால் இயந்திரம் 80,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு, அந்த வாங்கின விலை அதான் கிரியம். 80,000 அந்த சொத்துல இருந்து இல்லாமல் செய்யணும். அந்த சொத்துலேருந்து இல்லாமல் செய்யணுமெண்டா சொத்து கணக்கு வரவு மீதியை கொண்டிருக்கும். அப்போ சொத்து கணக்கில் செலவு வைக்கணும், இயந்திர கணக்கை தான் இயந்திர கணக்கில் செலவு வைக்கணும், இயந்திர விற்பனை கணக்கில் வரவு வைக்க வேண்டி வரப்போகுது.
அப்போ இயந்திர விற்பனை கணக்கு நாங்கள் வர வைக்க வேண்டி வரும். ஆனால் அதில் சொல்லி இருக்குது, சகல நிலையான சொத்துக்களின் விற்பனைகள் விற்பனை கணக்கில் பதியப்படுகின்றது. இப்போ நாங்கள் விற்பனை கணக்கில் இதை பதிய வேண்டி வரும், இயந்திர விற்பனை கணக்குன்னு இல்லாமல். அப்போ இயந்திரத்தின் கிரியத்தை முதல் அகற்றிக்க இயந்திர கணக்கு செலவு வைக்க வேண்டி வரும். சொத்து வரவு மீதி அதை அகற்றுறதுக்காக இயந்திர கணக்கு செலவு, விற்பனை கணக்கு வரவு வைக்க வேண்டி வரப்போகுது. இந்த சொத்தின் கிரியத்தை இல்லாமல் செய்கிறோம். பதிவு செய்கிறேன். விற்பனை கணக்கு வரவு அல்ல இயந்திர விற்பனை கணக்கு வரவு 80,000, இயந்திர கணக்கு செலவு 80,000. இந்த சொத்தின் கிரியத்தை அகற்றியிருக்கிறோம், இல்லாமல் செய்திருக்கிறோம். இயந்திரம் சொத்து வரவு மீதி அதால் செலவு பக்கம் பதிகிறோம் அகற்றத்துக்காக. அதை விற்பனைக்காக மாற்றபடியால் விற்பனை கணக்கு வரவு அல்லது இயந்திர விற்பனை கணக்கு வர வேண்டாலும் சரி. விளம்பல் விற்பனை செய்யப்பட்ட இயந்திரத்தின் கிரியத்தை அகற்றுதல். விற்பனை செய்யப்பட்ட இயந்திரத்தின் கிரியத்தினை அகற்றுதல் முதலாவது பதிவு. சொத்தை விற்றபடியால் சொத்து கணக்கு செலவு வச்சுட்டு அந்த சொத்து விற்பனை கணக்கில் வர வைக்கிறோம். ரெண்டாவது விற்று வந்த காசு என்ன விலைக்கு விற்றுருக்கிறோம்? 70,000க்கு. காசு வர்றபடியால் காசு கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. இயந்திர விற்பனைக்குரிய காசு. அப்போ காசு கணக்கு வரவு, காசு கணக்கு வரவு 70,000. விற்பனையால் வந்த காசுன்றபடியால் விற்பனை கணக்கு செலவு 70,000. காசாக வர்றபடியால் காசு கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு. விளம்பல் இயந்திர விற்பனையால் பெற்ற பணம். விளம்பல்ன்றது பதிஞ்சதுக்கான காரணம் தான் விளம்பல். இதுக்கு பதிஞ்சதுக்கு காரணம் பெற்ற பணத்தை பதிஞ்சது, அதை சொல்கிறோம். மூன்றாவது விடயம், இந்த சொத்துக்கு இவ்வளோ காலம் திரண்ட தெய்வு இருக்க போகுது. எவ்வளோ காலம்ண்டா வாங்கின டேட்லேருந்து வித்த டேட் வரைக்கும். 2010 10ஆம் மாதம் 31ஆம் தேதியில இருந்து வாங்கினது, விற்றது 2012 3ஆம் மாதம் 31ஆம் தேதி. இவ்வளோ காலம் அதுக்கு தெய்வு செய்து நாங்கள் வச்சுருந்துருப்போம். தெய்வு செய்து திரண்ட தெய்வாக கணக்கில் பதிஞ்சு வச்சுருந்துருப்போம். இப்போ எவ்வளோ காலம் என்று பார்த்தா 2010இல் 3 மாதம், 3 மாதம். 2011இல் ஃபுல்லாக ஒரு வருஷம். 2012இல் 3 மாதம்.
2010இல் 3 மாதம் என்ன பிறகு 3 மாதம் இருக்க போகுது. 11 10 முடியும் வரைக்கும். 11ஆம் ஆண்டு ஃபுல்லாக இருந்தது. 11ஆம் ஆண்டில் 3 மாதம் முடிய விற்கிறோம். மொத்தமாக 1.5 வருஷம் பாவிச்சுட்டு விற்கிறோம். அப்போ இந்த 80,000 ரூபா சொத்துக்கு, 80,000 ரூபா சொத்துக்கு 1.5 வருஷம் தேய்வு செய்திருப்போம். 10 வீத தெய்வம் சொல்லியிருக்குது, 10 வீதம் தேய்வு செய்கிற மாட்டி. 80,000 10 வீதம் 1.5 வருஷம், 1 வருஷம் 5 போட்டாலும் சரி, பார்த்தா 10 வீதம் 8,000, அரை வருஷம் 4,000. அப்போ 12,000 ரூபா திரண்ட தெய்வு. அந்த சொத்துக்கு 12,000 ரூபா திரண்ட தெய்வு இருக்க போகுது. 2010 அக்டோபர் 1ல் இருந்து 2012 மார்ச் 31 வரைக்கும். 2012 மார்ச் 31 வரைக்கும் வேண்டாம். 2010இல் 3 மாதம், 11 ஒரு வருஷம், 12இல் 3 மாதம், 1.5 வருஷத்துக்கு 10 வீதப்படி பார்த்தா 80,000 10 வீதம் 8,000, அரை வருஷம் 4,000, அப்போ 12,000 திரண்ட தெய்வு இருக்க போகுது. அப்போ 12,000 திரண்ட தெய்வம்டா நாங்கள் திரண்ட தெய்வையாக அகற்றணும். சொத்தை நாங்கள் அகற்றுற மாதிரி, சொத்தின் கிரியத்தை அகற்றுற மாதிரி திரண்ட தெய்வம் அதுக்கு இருக்கும். திரண்ட தெய்வு செலவு மீதி. அப்போ அதை அகற்றுறதுக்கு செலவு மீதி உள்ளதை அகற்றணும்டா வரவு வைக்கணும். இயந்திர திரண்ட தெய்வு கணக்கு வரவு, இயந்திர திரண்ட தெய்வு கணக்கு வரவு 12,000. விற்பனை கணக்கு செலவு, இயந்திர விற்பனை கணக்கு அல்லது விற்பனை கணக்கு. இது விற்பனை கணக்கில் பதிகிறபடியால் நான் விற்பனை கணக்குண்டே போடுறேன், அல்லது இயந்திர விற்பனை கணக்குண்டு போட்டாலும் பிரச்சனை இல்லை, ஒரே கருத்து தான். இயந்திர திரண்ட தெய்வு கணக்கு வரவு, விற்பனை கணக்கு செலவு 12,000. தெய்வ அகற்றி இருக்குது. அந்த சொத்தால் வந்த அந்த சொத்துக்கு கடன் இருந்த தெய்வம், அதாவது என்ன இருந்த தெய்வன்ற கருத்து, அந்த சொத்து வாங்கினதுலேருந்து விற்கிற டேட் வரைக்குமான தெய்வம். இப்போ அந்த சொத்தின் லாபம் நட்டத்தை பார்த்து அதை பதிஞ்சு விட்டால் சரி. அப்போ லாப நட்டத்தை பார்க்குறதுக்கு டீ வடிவிலையும் செய்யலாம், அல்லது நாங்கள் ரஃபா எழுதியும் பார்க்கலாம். நான் எழுதி காட்டுறேன். அந்த சொத்தின் கிரியம், சொத்தின் கிரியம் 80,000, 80,000 திரண்ட தெய்வு 12,000. அப்போ அது இந்த தேறிய பெறுமதி, இப்போ இருக்கிறதுன்ற பெறுமதி 80,000த்தில் 12,000 தேய்வு அடைஞ்சிட்டுன்னா இப்போத்த பெறுமதி 68. தேறிய பெறுமதி, தேறிய பெறுமதி 68. 68,000 விற்ற விலை, விற்பனை விலை 70,000. கிரியம் 80,000, அதில் தேய்வு 12,000, ஒன்றரை வருஷமாக தேய்வு அடைஞ்சதோ 12,000. அப்போ தேறிய பெறுமதி 68,000. 68,000 பெறுமதியான 70,000 விற்றிருக்கண்டா லாபம் 2,000. இந்த லாபத்துக்கு ஒரு பதிவு செய்யணும். அதான் கடைசி நாலாவது பதிவாக இருக்கும், நாட்குறி பதிவு. இது லாபம் செலவு மீதி, லாபங்கள் செலவு மீதி, லாப கணக்கு போகும். இப்போ எங்கேருந்து எடுக்க போகிறோம்னா விற்பனை கணக்கில் அந்த லாபம் வரும். விற்பனை கணக்கில் வேணும்டா நான் ரஃபா டி வடிவில் செய்து காட்டுறேன். விற்பனை கணக்கு, இயந்திர விற்பனை கணக்கு அல்லது விற்பனை கணக்கு.
இந்த பதிவுகள்லேருந்து எடுக்கிறேன். முதல் 80,000 விற்பனை கணக்கு வரவுக்கு போகுது. இப்போ வர வைக்கிறேன் இயந்திரம் வந்து போட்டு 80,000. ரெண்டாவது பதிவில் விற்பனை கணக்கு செலவுக்கு 70,000 போகுது. செலவு வைக்கிறேன் 70,000. மூன்றாவது பதிவில் விற்பனை கணக்கு செலவு போகுது 12,000. செலவு பக்கம் திரண்ட தேய்வு 12,000. இப்போ இதை பேலன்ஸ் பண்ணினா செலவு தான் கூட வருது 82. 82ல் 80,000 போனால் அந்த 2,000 லாபம் வரப்போகுது. இது டி வடிவிலையும் செய்து எடுக்கலாம். விற்பனை கணக்கு அல்லது இயந்திர விற்பனை கணக்கு செய்து அதில் கண்டுகொள்கிறோம். இதான் நாங்கள் மறைமுகமாக இதில் எழுதினா நான் 80லேருந்து 70 கழிச்சது இந்த தேறிய பெறுமதி எடுத்துட்டு 80லேருந்து 70 கழித்து தேறிய பெறுமதி எடுத்துட்டு வித்த விலையோடு ஒப்பிட்டு பார்க்குறேன். லாபம் வருது 2,000. இந்த லாபத்துக்கு ரெட்டை பதிவு விற்பனை கணக்கு வரவில் வருது. லாப நட்ட கூற்று செலவுண்டு வரப்போகுது. நம்ம ரெட்டை பதிவு விற்பனை கணக்கு வரவு 2,000, லாப நட்ட கூற்று அல்ல லாப நட்ட கணக்கு லாப நட்ட கூற்று செலவு 2,000. விளம்பரம் எழுதணும். இதுக்கு விளம்பரம் விற்பனை செய்யப்பட்ட இயந்திரத்தின் திரண்ட தேய்வினை அகற்றல், திரண்ட தேய்வினை அகற்றல். இதுக்கு விளம்பல் விற்பனை செய்யப்பட்ட இயந்திரத்தின் லாபம், விற்பனை செய்யப்பட்ட இயந்திரத்தின் லாபம். அப்போ நாலே நாலு பதிவு தான் இந்த இயந்திர விற்பனை உருவாக வரப்போகுது. முதலாவது அந்த சொத்தின் கிரியத்தை அகற்றுறது, சொத்து கணக்கு செலவு வச்சு சொத்து விற்பனை கணக்கில் வர வைக்கணும். விற்று வந்த காசு, காசு வரவு, சொத்து விற்பனை கணக்கு செலவு. அதுக்கு வாங்கின டேட்லேருந்து வித்த டேட் வரைக்குமான திரண்ட தேய்வு அகற்றுறது, திரண்ட தேய்வு கணக்கு வரவு, சொத்து விற்பனை கணக்கு செலவு. கடைசி அந்த விற்றால் வந்த லாபம், விற்பனை கணக்கு செய்தால் லாபம் வரும். அந்த லாபத்தை விற்பனை கணக்கில் வரவா செலவாண்டு அந்த பதிவுகளை பார்த்து பதிஞ்சிட்டு முதல் மூன்று பதிவையும் பதிஞ்சால் லாபம் வருது, செலவில் வந்தால் நட்டம். அப்போ அந்த லாபத்தை விற்பனை கணக்கு வரவண்டு வருது, விற்பனை கணக்கு வரவு, லாப நட்ட கூற்று செலவுண்டு பதிகிறோம். இப்போ இதான் முதலாவது வினாவாக கேட்டிருக்குது. பிறகு லாபத்தை கணிக்க சொல்லி கேட்டிருக்குது, லாபம் கண்டுட்டோம். அதுக்கு பிறகு அந்த லாபத்தை நாங்கள் விற்பனை மூலம் பெற்ற லாபம் அல்லது நட்டத்தை 2012 மார்ச் 31ஆம் தேதியில் தயார் செய்யப்படும் இறுதிக் கணக்குகளில் காட்டவும். விளக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த லாபத்தை காட்டுட்டா. அந்த லாபம் எங்கே வரப்போகுதுண்டா? வருமான கூற்றின் ஏனைய வருமானம் என்ற பகுதி. வருமான கூற்றில் மொத்த லாபத்துக்கு கீழே மொத்த லாபம் நாங்கள் வழமையாக விற்பனை கொள்வனவிலேருந்து எடுத்துக்கொள்வோம். விற்பனை கிரயத்திலேருந்து மொத்த லாபம். அந்த மொத்த லாபத்தோட ஏனைய வழிகளில் வர்ற வருமானமாக தான் ஏனைய வருமானம். அதில் இது எழுதப்படும் இயந்திர விற்பனை லாபம். இந்த 2000-த்தை காட்டுறோம் ஏனைய வருமானம். இப்போ வருமான கூற்று அல்லது லாப நட்ட கூற்றில் இந்த லாபம் மட்டும்தான் தாக்கத்தை கொண்ட போது இந்த இயந்திர விற்பனை தொடர்பாக வித்த காசு காட்ட தேவையில்லை. வருமான கூற்றில் லாபம் மட்டும்தான் காட்ட வேண்டி வரும். அது எங்கே வரப்போகுதுன்னா மொத்த லாபத்துக்கு கீழே ஏனைய வருமானம் என்று சுட்டி காட்டி அதில் இயந்திர விற்பனை மூலம் பெற்ற லாபம் என்று 2000-த்தை காட்டினா சரி. இப்போ இவ்வளோ தான் கேட்டிருக்குது. இது 2013ம் ஆண்டின் முதலாவதுல ஆவணா பகுதியாக இருக்கிற வினா.